வணக்கம் நண்பர்களே, குரு சீடன் சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். குரு என்பவர் எவ்வாறு சீடனை ஞானத்தை நோக்கி வழிநடத்தி செல்கிறார் என்பதை இந்த குரு சீடன் சேனல் மூலமாக நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற அழகான செய்தியை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். இந்த செய்தியில் ஓஷோ குரு என்பவர் எவ்வாறு சத்தியத்தை விளக்குகிறார் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்குறோம். சீடன் என்பவன் எவ்வாறு சத்தியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த பாதையில் எவ்வாறு நடைபயில வேண்டும் அப்படின்றதுக்குண்டான குறிப்பை வந்து இந்த செய்தியில் நீங்கள் பார்க்க முடியும். முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோவினுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். Osho messages Tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனலில் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க்கு கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். ஒரு ஞானியிடம் சீடர்களாக சேர்வதற்கு மூன்று பேர்கள் வந்தார்கள். அப்பொழுது அந்த ஞானி தனது சீடர்களுடன் உரையாடி கொண்டிருந்தார். மூன்று பேருமே அவரது அருகில் நின்றார்கள். அவரது சிந்தனை உரைகளை கேட்டார்கள். ஒருவன் அவரது சிந்தனையே கிறுக்குத்தனமாக இருக்கிறது என்று நினைத்து அவரிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமலேயே போய்விட்டான். அடுத்தவன் இவன் ஞானி அல்ல, ஒரு பித்தலாட்டுக்காரன் என்று நினைத்து போய்விட்டான். கடைசியாக நின்றவன் நின்ற இடத்திலேயே நின்றிருந்தான். வெகு நேரமாகியும் அந்த ஞானி அவனுடன் பேசவில்லை. பிறகு அவருடன் சில நாட்கள் தங்கியிருந்தும் அவர் எந்த உபதேசமும் அவனுக்கு செய்யவில்லை. ஒரு நாள் பொறுமையை இழந்தவன் ஞானியிடம் ஒன்று சொல்லாமலே அங்கிருந்து சென்று விட்டான். அடுத்த நாள் தனது சீடர்களுடன் பேசிய ஞானி, அன்று வந்த மூவரில் ஒருவன் கண்ணை மட்டுமே நம்புபவன், காட்சிகளை மட்டுமே வைத்து எதையும் ஆராய்ந்து பார்க்காமல் முடிவெடுப்பவன். இரண்டாம் அவன் பிறர் வார்த்தைகளை மட்டுமே வைத்து எதையும் ஆராய்ந்து பார்க்காமல் முடிவெடுப்பவன். மூன்றாம் அவன் இரண்டும் இருந்தும் தேவையான பொறுமை இல்லாதவன் என்றார். அவரது சீடன் ஒருவன் எழுந்தான். குருவே, மன்னிக்கவும், இதை அவர்களிடமே சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்தியிருக்கலாமே என்றான். ஞானி சிரித்தார். பாசாங்கு செய்பவர்களுக்கு எல்லாம் உபதேசம் செய்ய என்னால் இயலாது. அது ஒரு குருவின் வேலையும் அல்ல. எனக்கு அனைத்தும் தெரியும் என்று நினைத்து கொண்டு செல்பவர்களை எல்லாம் என்னால் எதுவும் செய்ய இயலாது.
உண்மை ஞானத்தை கை காட்டி விடவே நான் இங்கு இருக்கிறேன். எத்தனை உபதேசம் செய்தாலும், எத்தனை முறை ஞான வழியை கை காட்டினாலும் இந்த மூன்று பேரால் என்னை சந்தேகித்ததான் முடியும் தவிர நான் காட்டும் பாதையில் ஒரு சின்ன தடத்தை கூட பதிக்க இவர்களால் முடியாது என்றார். நானும் அதைத்தான் உங்களுக்கு சொல்லி கொண்டு வருகிறேன். நான் கை காட்ட மட்டும்தான் செய்வேன். அதில் நடப்பதற்கான தகுதியை உங்களுக்கு என்னால் வழங்க இயலாது. அதை நீங்களாகத்தான் தேடிக்கொள்ள வேண்டும். ஓஷோனுடைய முக்கியமான செய்தி இதுதான். குரு சீடன் உறவில் வந்து சீடர்கள் வந்து இந்த சத்தியத்தை உணர்ந்து கொள்ளணும். இந்த அடிப்படையை உணர்ந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். ஒரு குருவின் முன்னிலையில் வாழக்கூடிய சீடர்கள் வந்து குரு என்பவர் எவ்வாறு அந்த சத்தியத்தை விளக்குகிறார் அப்படின்றதையும், சீடனாக இருப்பவன் அந்த சத்தியத்தை பெற்றுக்கொள்ள தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த பாதையில் நடக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் அந்த சீடனுக்கு இருக்கிறது அப்படின்றத உணர்ந்து இருக்க வேண்டியதும் சீடனுடைய அடிப்படையான தன்மையாக இருக்கிறது. இந்த சத்தியத்தை உணரும் போது தான் சீடன் என்பவன் வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்றதான் ஓஷோனுடைய முக்கியமான செய்தியாக இருந்தது. இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.